Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி டின்னருக்கு சாஃப்டான ஒரு சப்பாத்தி செய்ய போகிறேன். இதால் பாருங்கள், 1 கப் கோதுமை மாவு. இது வந்து ஒரு 250 கிராம் இருக்கும். இன்னொரு கப் கோதுமை மாவு, அதாவது 2 கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். இதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், கோதுமை மாவு, உப்பு, தண்ணி. தண்ணி வந்து நான் வெந்நீர் ஊற்றி பிசைய போகிறேன். அதனால் இந்த சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக வரும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த சாஃப்ட் சப்பாத்தியோட சீக்ரெட் இந்த வெந்நீர் ஊற்றி பிசையிறது தான். இப்போ இந்த சப்பாத்திக்கு தேவையான உப்பு, இந்த உப்பை எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் மாவு போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு 1 டம்ளர் சூடான தண்ணி, கை வச்சிடாதீங்க. இதே மாதிரி ஏதாவது மரக்கரண்டி இல்லைன்னா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு டம்ளர் தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் நான் மீதி வச்சுருக்கேன். நம்ம பிசைஞ்சு பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது மாவு. ஒரு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் இருக்கட்டும். மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள் குருமா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வெஜிடபிள் குருமாவுக்கு நான் இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். கேரட், பச்சை பட்டாணி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு ஒரு மீடியம் சைஸு, 2 தக்காளி, சின்னதாக இருந்ததுன்னா 2 தக்காளி போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி, அப்புறம் புதினா, அப்புறம் பீன்ஸு. இப்போ நம்ம குருமா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது சின்ன சைஸ் வெங்காயம் தான். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அரை மூடி தேங்காய், 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை.
2 டீஸ்பூன் சோம்பு. எல்லாத்தையும் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. முடிஞ்ச அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. அதை பாருங்கள், நம்ம வெஜிடபிள் குருமா செஞ்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்மளுடைய கோதுமை மாவும் ரெடியாக இருக்கும். குருமா செஞ்சுட்டு நான் சப்பாத்தி போட போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சின்னதாக பிரிஞ்சி இலை, இந்த சைஸ் பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு சீரகம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன் பொடிசாக, அது போட்டுப்போம். 2 பச்சை மிளகா, நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் குருமாக்கு வேணுங்கிற உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கேரட், பீன்ஸ் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு 4 பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, கொஞ்சமாக புதினா, இது குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
தனியா பவுடர் 1 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுட்ரு அரை டீஸ்பூன். இப்போ இந்த காய்கறிகள் வேகிறதுக்கு நான் 1 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ அடுப்பை ஃபாஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம போட்ட காய்கறிகள் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போடுவோம். வெஜிடபிள் குருமா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக புதினா. இப்போ நம்மளுடைய சாஃப்டான சப்பாத்திக்கு வெஜிடபிள் குருமா ரெடி. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். மாவு எப்படி இருக்குது பார்க்கலாம். மாவை ஒரு தடவை பிசைஞ்சிக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் உருண்டை தான் எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் ரொம்ப பெரிய சப்பாத்தி இருந்தால் வேண்டாமாங்க, சின்ன சின்னதாக போடணும்பாங்க. பாருங்க இந்த சைஸு. இப்போ சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிருவோம் வாங்க. எப்போதும் போல தான் நம்ம தேய்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த சப்பாத்தி சுடும்போதும் நான் எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல. எண்ணெய் இல்லாமல் தான் இந்த சப்பாத்தி சுட போகிறேன். ரொம்ப மெலிசாகவும் தேய்க்காதீங்க. பாருங்கள், இந்த அளவு தேய்ச்சிக்கிட்டால் போதும். இப்போ 4 சப்பாத்தி போட்டுட்டேன். மீதி இருக்கிற எல்லா சப்பாத்தியும் இதே மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி தேய்க்கும் போதே கல் அடுப்பில் போட்டுட்டேன், அதனால் சூடாயிடுச்சு. கல்லில் சப்பாத்தி போட்டுப்போம். நான் எண்ணெய் இல்லாமல் தான் இப்போ சுடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கல் நல்லா சூடாக இருக்கணும். சப்பாத்தி எப்படி உப்பி வருது பாருங்கள். சப்பாத்தி நல்லா பூரி மாதிரி உப்பி வருது சாஃப்டாக. இதை பாருங்கள், நம்மளுடைய சாஃப்டான சப்பாத்தி ரெடி. கையில் எடுக்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் ஒரு செலவுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதையும் எடுத்து ஹாட் பேக்கில் ரொம்பவே சாஃப்டாக வரும். எண்ணெயே இல்லாமல் இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இது ஒரு டின்னர். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஈஸியான சாஃப்ட் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளுடைய சாஃப்டான எண்ணெய் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. வெஜிடபிள் குருமாவும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.